Praise the Lord. யூதா 23ஆம் வசனம், மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற வஸ்திரம், மாம்சத்தால் எதெல்லாம் நம்மளை வந்து கறைப்படுத்துங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் வந்து கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் கூறப்பட்டிருக்கு, சரிங்களா? மாம்சத்தின் கிரியைகள் என்னென்னு, சரிங்களா? அது வந்து என்னென்னா, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், விக்கிரக பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியவைகளே கூறப்பட்டிருக்கு, சரிங்களா? இந்த மாம்சத்தோட கிரியைகள் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுமா, கரைப்படுத்தும்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. அந்த வஸ்திரத்தை இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணணுமா, களைந்து போடணுமா. இப்படி செய்கிறவங்க அந்த கீழே உள்ள வசனத்தில் கலாத்தியர் 5:21 என்ன கூறப்பட்டிருக்குன்னா, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்போதும் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா, தேவனுடைய ராஜ்யத்தை வந்து சுதந்திரிக்க முடியாதுன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. நான் இதெல்லாம் என்கிட்ட கிடையாது, நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லலாம். எதெல்லாத்தையுமே நீங்கள் விரும்பி ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் விக்கிரக ஆராதனையில் வந்து சேரும். அதே போல் ரெண்டகம் பண்ணுதல். ரெண்டகம் பண்ணுதல்னா, நான் வந்து இங்கே தான் வந்திருக்கேன், இப்போ தான் இருக்கேன் செய்யாதன்னு சொன்ன காரியத்தை செய்கிறது, அது வந்து என்னது, ரெண்டகம் பண்ணுதல் வந்து பில்லி சூனிய பாவத்துக்கு வந்து ஒப்பிடப்படுது, சரிங்களா? நான் எல்லாமே இப்படி தான். ஆனால் ஆண்டவர் என்ன கூறுறாருன்னா, இது எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன பண்ண முடியாது, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்து பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை களைஞ்சு போடணும். இது எது இருந்தாலும் நம்ம இதெல்லாத்தையும் என்ன பண்ணணுமா, வெறுத்து தள்ளணுமா. ஏன்னா எப்படி என்னால் இதெல்லாம் வெறுக்க முடியும், இது என் சுயத்திலே இருக்குது, என் ஜென்ம சுவாபம்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜென்ம சுவாபத்தை வந்து எடுத்து போட ஒரே ஒருத்தருக்கு மட்டும் தான் வல்லமை உண்டு. ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்கன்னு வைங்களேன், என்னால் இது முடியலை, என்னை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பலப்படுத்துங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த இதுலேருந்து ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவார், உங்களை பலப்படுத்தி அந்த தப்பை செய்யாமல் இருக்க அவங்கள வந்து வழி நடத்துகிற தேவனாக இருப்பார், சரிங்களா? ஆவியின் கனியோன்னு சொல்லி கீழே இருக்கு. அந்த 9 இருந்தால் தான் அந்த ஆவியின் கனி. ஒன்று இல்லைன்னாலும் அது ஆவியின் கனி கிடையாதுன்னு சொல்லி குறிப்பிடலாம், சரிங்களா? இந்த மாம்சத்தை கறைப்படுத்துகிற வஸ்திரத்தை நம்ம விலக்கி ஆண்டவருக்காக நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் உங்களோடு கூட பேசியிருப்பார். ஆமென்.